Hey guys, welcome to Mouni Media. இந்த ஜெனரேஷனில் நம்ம தமிழ் சினிமாவில் வரக்கூடிய பெரும்பாலான பாடல்கள் பார்த்திங்கன்னா ஒரு மந்த்து போயிடுச்சு அப்படின்னா அந்த சாங் மறந்தே போயிடுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த சாங்கை பீட் பண்ண வேற ஒரு சாங் அந்த பிளேஸில் வந்து நிற்கும். ஆனால் எத்தனை ஜெனரேஷன் ஆனாலும் இவங்களோட சாங்ஸை பீட் பண்ண கண்டிப்பாக வேற எந்த சாங்காலையுமே முடியாது. இது மாதிரி இப்போ வரைக்கும் நம்ம மக்களை சுண்டி இழுக்கிற காந்த குரலுக்கு சொந்தக்காரியான நம்ம Swarnalatha அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இவங்களோட பர்சனல் லைஃப் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே கேரளாவில் தான். அப்பா பார்த்தீங்கன்னா கேரளாக்காரர், அவர் பேர் பார்த்தீங்கன்னா சேருக்குட்டி. அண்ட் அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்காரங்க, அவங்க பேர் கல்யாணி. அண்ட் இவங்களோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்மோனியம் பிளேயர் அண்ட் சிங்கரும் கூட. நம்ம Swarnalatha அவர்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஹார்மோனியம் அண்ட் கீபோர்ட் ரெண்டுத்தையுமே ப்ளே பண்ண கற்றுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம Swarnalatha அவர்களோட ஸ்டடீஸ்க்காக இவங்க கேரளாலேருந்து கர்நாடகாவுக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. இவங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிஷியன்ஸாக இருக்காங்க அண்ட் மியூசிக் லவர்ஸாக இருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா கர்நாடிக் அண்ட் ஹிந்துஸ்தானி மியூசிக்கில் ரொம்பவே ட்ரெயின் ஆகுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஃபர்ஸ்ட் மியூசிக் டீச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட சிஸ்டரான சரோஜா அவர்கள் தான். அண்ட் நம்மளுக்குலாம் 3 வயசுல ஒழுங்காக பேச்சு வந்திருக்குமா என்ன அப்படிங்கிறதே நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் நம்ம Swarnalatha அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னோட 3 வயசுலேருந்தே பாட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு இவங்களுக்கு மியூசிக் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் லவ்வும் இருந்திருக்கு. அண்ட் இதுக்கப்புறமா இவங்களோட கெரியர் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்களுக்கு சிங்கிங்கில் நிறைய டேலண்ட் இருக்கிறதுனால ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடுறதுக்காக சென்னைக்கு இவங்க ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம MS Viswanathan ஐயா அவர்கள் தான். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1987 வெளியான நீதிக்கு தண்டனை அப்படிங்கிற படத்தில் சின்னஞ்சிறு கிளியே அப்படிங்கிற சாங்கை நம்ம KJ Yesudas அவர்களோட சேர்ந்து பாடியிருக்காங்க.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா.
அண்ட் இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட போயிட்டு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஸோ 1987க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம Swarnalatha அவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தி, பெங்காலி இப்படின்னு சொல்லிட்டு இத்தனை லாங்குவேஜில் 10,000க்கும் அதிகமான பாடல்களை பாடியிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவிலே இருக்கக்கூடிய சிங்கர்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு யூனிக்கான வாய்ஸ் இருக்கிறதுனால இவங்களை எல்லாரும் தங்க வானம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக அழைக்கிறாங்க. நம்ம Swarnalatha அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இளையராஜா அவர்களுக்காக 300க்கும் அதிகமான பாடல்களை பாடி கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்மளோட இசை புயல் AR Rahman அவர்களுக்காக 80க்கும் அதிகமான பாடல்களை இவங்க பாடி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் நம்ம இளையராஜா அவர்களோட பெஸ்ட் சாங்ஸை பார்க்கலாம். 1991ல வந்த தர்மதுரை மூவில மாசி மாசம் ஆளான பொண்ணு அப்படிங்கிற சாங் இப்போ வரைக்குமே வேற லெவலில் சூப்பர் ஹிட்டான சாங் அப்படின்னு சொல்லலாம்.
நாளை எண்ணி நான் காத்திருந்தேன்.
அண்ட் இதுக்கப்புறமா வந்த ஒரு மூவி தான் பார்த்தீங்கன்னா இவங்களோட லைஃப்ல ஒரு மைல்ஸ்டோன் மூவி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுதான் சின்ன தம்பி அப்படிங்கிற மூவி. போவோமா ஊர்கோலம் அப்படிங்கிற சாங்கையும்
போவோமா ஊர்கோலம்.
நீ எங்கே என் அன்பே அப்படிங்கிற சாங்கையும் இவங்க பாடியிருக்காங்க.
நீ எங்கே?
இவங்கள ஹம்மிங் பேர்ட்னு சும்மாவா சொல்கிறாங்க? இந்த சாங்கில் வர ஹம்மிங்கை மட்டும் கேட்டு பாருங்க, அதுக்கான அர்த்தம் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என் ராசாவின் மனசுலே அப்படிங்கிற ஒரு மூவியில் வரக்கூடிய சாங் இப்போ வரைக்கும் தன்னோட ஹஸ்பண்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒய்ஃபுங்களுக்கு ஒரு ஃபேவரட்டான சாங்காக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதுதான் குயில் பாட்டு அப்படிங்கிற சாங்.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன?
அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு மூவியில் வந்த சாங் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே எல்லாரையும் வேற லெவலில் ஆட்டம் போட வைக்கிற ஒரு சூப்பரான சாங். அண்ட் இந்த சாங்கை பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் இந்த ஜெனரேஷனில் ஒரு ட்ரெண்டாக எடுத்துகிட்டு வந்து வேற லெவலில் அதை ஹிட் கொடுத்துருக்காரு. அதுதான் நம்ம விஜயகாந்த் அவர்களோட கேப்டன் பிரபாகரன் மூவியில் வந்த ஆட்டமா தேரோட்டமா அப்படிங்கிற சாங்.
ஆட்டமா தேரோட்டமா.
அண்ட் அதுக்கப்புறம் வர ஒரு மூவியில் வர சாங் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே ஆடி மாதத்துலேயும் கோவில் திருவிழாக்கள்லையும் இந்த சாங் போடாமல் கண்டிப்பாக இருந்திருக்கவே மாட்டாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தா உன் கோவிலிலே அப்படிங்கிற மூவிலேருந்து மாரி முத்து மாரி அப்படிங்கிற சாங்.
மாறி முத்து மாரி.
அண்ட் நெக்ஸ்ட் வர ஒரு சாங் பார்த்தீங்கன்னா லோக்கல் பஸ்ஸில் போகிறவங்க இந்த சாங்கை கேட்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதுதான் சேரன் பாண்டியன் மூவியில் வரக்கூடிய சம்பா நாத்து சருகாட்சி அப்படிங்கிற பாடல்.
ஏ சம்பனாத்து.
ஸோ இதுக்கப்புறம் நம்ம மெலோடி குயினாக இருந்த Swarnalatha அவர்கள் பார்த்தீங்கன்னா தளபதி மூவியில் வரக்கூடிய ராக்கம்மா கையை தட்டு அப்படிங்கிற பாடல் மூலமாக
அடி ராக்கம்மா கைய தட்டு.
எங்களுக்கு மெலோடி மட்டும் இல்லை, இந்த மாதிரி சாங்லேயும் நாங்கள் வேறு லெவலில் கலக்குவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக பாடியிருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உன்னை நினச்சேன் பாட்டு படித்தேன் அப்படிங்கிற படத்தில் என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி அப்படிங்கிற சாங்கை இவங்க வேற லெவலில் பாடியிருப்பாங்க.
என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி.
அண்ட் இப்போ வரைக்கும் இது நிறைய பேரோட ஃபேவரட் சாங். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உடன்பிறப்பு அப்படிங்கிற மூவியில் நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே அப்படிங்கிற ஒரு சூப்பரான சாங்கை இவங்க பாடியிருப்பாங்க.
நன்றி சொல்லவே உனக்கு.
இந்த சாங் பார்த்தீங்கன்னா தன்னோட ஹஸ்பண்ட்க்கு டெடிகேட் பண்ணாத ஒய்ஃபே இருக்க மாட்டாங்க. அண்ட் நம்ம Swarnalatha அவர்களை காந்தர்வ குரலரசி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான எக்ஸாம்பிளாக இந்த சாங் இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா அமைதிப்படை மூவியில் வரக்கூடிய சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகளையே அப்படிங்கிற பாடல்.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே.
அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சக்திவேல் அப்படிங்கிற ஒரு மூவியில் வந்த மல்லிகை முட்டு மனச தொட்டு அப்படிங்கிற பாடல்.
மல்லிகை முத்து மனச தொட்டு.
90s engagement ஆகி மேரேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக இது ஃபேவரட் சாங்காக இருந்திருக்கும். அது என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெடலை புள்ள நேசத்துக்கு செவத்த புள்ள பாசத்துக்கு அப்படிங்கிற ஒரு சூப்பரான பாடலை இவங்க பாடியிருக்காங்க.
புள்ள சத்துக்கு
அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா பாட்டு வாத்தியார் அப்படிங்கிற ஒரு மூவியில் நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான சாங்கை பாடியிருப்பாங்க.
நீதானே நாள்தோறும்
இவங்கள ஸ்வர்ணங்களின் அரசி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான சாங் இந்த சாங்குன்னு சொல்லலாம். இவங்க வள்ளி அப்படிங்கிற மூவியில் மெலோடி சாங்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தரமான ஒரு சாங்கை பாடியிருப்பாங்க. அதுதான் என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம் அப்படிங்கிற பாடல்.
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல்.
அண்ட் இப்போ நம்ம இசை புயல் ஏஆர் ரஹ்மான் அவர்களோட பெஸ்ட்டு சாங்ஸை பார்க்கலாம். இவங்க நம்ம ஏஆர் ரஹ்மானுக்காக 1993 தான் ஃபஸ்ட்டு ஒரு பாடலை பாடுறாங்க. அது என்ன பாடல் அப்படின்னா ஜென்டில்மேன் மூவியில் வந்த உசிலம்பட்டி பெண்குட்டி
உசிலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சு.
அப்படிங்கிற ஒரு பாடல் தான். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உழவன் மூவியில் வந்த ராக் கோழி ரெண்டும் முழிச்சிருக்கு அப்படிங்கிற பாடல் இப்போ வரைக்குமே வேற லெவலில் வைப் கொடுக்குற ஒரு சூப்பரான சாங். அண்ட் இத்தனை வருஷமாக பார்த்தீங்கன்னா கிராமத்து சாயல்லையும் மெலோடிலையும் பின்னி எடுத்துகிட்டு இருந்த நம்ம Swarnalatha அவர்கள் புஷ்பானா ஃப்ளவர்னு நினச்சிங்களா ஃபயரு அப்படின்னு ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான சாங்கை பாடி வச்சுருக்காங்க. அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா காதலன் மூவியில் வந்த முக்காலா முக்காபல்லா அப்படிங்கிற பாடல். ஒரு டான்ஸ் ஷோ அப்படின்னு எடுத்தால் இந்த சாங் இல்லாத ஒரு ஸ்டேஜ் கூட இருக்க முடியாது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அந்த அளவுக்கு வேற லெவலில் ஒரு வைப் கொடுக்குற சாங் இது. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னொரு மைல் ஸ்டோனாக அமைஞ்ச மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா கருத்தம்மா அப்படிங்கிற படம் தான். போராளே பொன்னுத்தாயி அப்படிங்கிற சாங்கை வேற லெவலில் பாடியிருப்பாங்க.
போராளே பொண்ணு தாயி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு
இந்த பாட்டை வேற யாராச்சும் பாடியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு ஃபீல் வந்திருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது டவுட் தான். அண்ட் இவங்கள melody queen தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சந்தேகமுமே இல்லாமல் ஒத்துக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரங்கீலா அப்படிங்கிற மூவில ஹே ராமா ஒரு வாரமா அப்படிங்கிற ஒரு பாடலை பாடியிருப்பாங்க. அண்ட் இதே சாங்கை பார்த்தீங்கன்னா இவங்க ஹிந்தியில் ஹே ராமா ஹே கியா ஹுவா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பாடியிருப்பாங்க.
ராமாயே கியா ஹுவா.
இந்த சாங் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நிறைய டான்ஸ் ஷோஸில் வேற லெவலில் ஹிட் கொடுத்துட்ருக்கிற ஒரு சாங்காக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாம்பே மூவியில் வெளிவந்த குச்சி குச்சி ராக்கம்மா பொண்ணு வேணும் அப்படிங்கிற சாங்கும்
குச்சி குச்சி ரக்கம்மா வரமாட்டேன்
ஒரு அரபிக் கடலோரம் அப்படிங்கிற சாங்கும் எந்த அளவுக்கு ட்ரெண்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. இது 90s மட்டும் இல்லை, எத்தனை ஜெனரேஷன் வந்தாலும் கண்டிப்பாக வேற லெவலில் ஹிட் கொடுக்குற சாங்ஸ் இதெல்லாமே. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியன் மூவியில் வந்த அக்கடான்னு நாங்கள் நட போட்டா அப்படிங்கிற ஒரு சாங்கும்
அக்கடன்னு நாங்க உட போட்டா
மாயா மச்சிந்திரா அப்படிங்கிற சாங்கையும் பாடி வேற லெவலில் ஹிட்டாக்கி விட்டுருப்பாங்க.
மாயா மச்சிந்திரா மச்சம் பக்கம் வந்திர.
அண்ட் இந்த மூவியோட பெரிய பலமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாங்ஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு நான் சொல்ல போகிற சாங் பார்த்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கும் லவ் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு ஃபேவரட்டான சாங்காக இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா உயிரே மூவியில் வரக்கூடிய பூங்காற்றிலே உன் சுவாசத்தை நான் தேடி பார்த்தேன் அப்படிங்கிற பாடல்.
பூங்காற்றிலே உன் சுவாசத்தை.
எத்தனை பேருக்கு இந்த சாங் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் லவ் மெலோடியான தாஜ்மஹால் மூவியில் வரக்கூடிய குளிருது குளிருது அப்படிங்கிற பாடல் இவங்க தான் பாடியிருக்காங்க.
குளிருது குளிருது இரு உயிர் குளிருது.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காதலர் தினம் அப்படிங்கிற படத்தில் அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா காதலுக்கே ஒரு தேர்வு எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி சூப்பரான ஒரு சாங்கை கொடுத்த காதல் என்னும் தேர்வு எழுதி அப்படிங்கிற சாங்கை இவங்க பாடியிருக்காங்க.
காதலெனும் தேர்வெழுதி.
அண்ட் ஃபைனலாக இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு ஃபேவரட்டான சாங்காக இருக்கும். அதுதான் அலைப்பாயுதே மூவியில் வரக்கூடிய எவனோ ஒருவன் வாசிக்கிறான் அப்படிங்கிற பாடல்.
ஒருவன் வாசிக்கிறான்.
அண்ட் நம்ம Swarnalatha அவர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் தான் பெஸ்ட்டான சாங்ஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிற்பி அப்படிங்கிறவங்களோட மேட்டுக்குடி மூவியில் அன்புள்ள மன்னவனே ஆசை காதலனே அப்படிங்கிற வேற லெவல் ஃபீல் குட்டான சாங்கை கொடுத்துருக்காங்க.
உள்ள மன்னவனே ஆசை காதலனே.
அண்ட் நம்ம தேவா அவர்களோட இசையில் காலமெல்லாம் காதல் வாழ்க அப்படிங்கிற மூவியில் வெண்ணிலவே வெண்ணிலவே வெள்ளி கோலமா அப்படிங்கிற ஒரு பாட்டை பாடியிருக்காங்க.
வெண்ணிலவே வெண்ணிலவே வெள்ளி கோலம்.
இந்த பாடல் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் எல்லா மேரேஜ் ஃபங்க்ஷன்லையும் கண்டிப்பாக போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான சாங் இது. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் மோர் அப்படிங்கிற மூவியில் ஊட்டி மலை பியூட்டி உன் பேர் என்னமா அப்படிங்கிற ஒரு சூப்பரான சாங்கை இவங்க பாடியிருக்காங்க.
அப்படி கேளு பாட்டி என் பேரு பாத்திம்மா.
அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹரிஷ் ஜெயராஜ் அவங்களோட மியூசிக்கில் பீமா மூவியில் வந்த ரங்கு ரங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் குத்தாட்டம் போட வைக்கிற ஒரு பாட்டை இவங்க பாடியிருக்காங்க.
ரங்க ரங்கையா.
அண்ட் நம்ம வித்யாசாகர் அவர்களோட இசையில் வந்த பூவெல்லாம் உன்வாசம் அப்படிங்கிற படத்தில் திருமண மலர்கள் தருவாயா அப்படிங்கிற ஒரு சாங்கை சூப்பராக பாடியிருப்பாங்க.
திருமண மலர்கள் தருவாய தோட்டத்தில்.
மேரேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க நிறைய பேரோட ஃபேவரட்டான சாங் கண்டிப்பாக இதுவாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பரணி அவர்களோட இசையில் வந்த பார்வை ஒன்றே போதும் அப்படிங்கிற மூவில துளி துளியாய் கொட்டும் பனி துளியாய் அப்படிங்கிற ஒரு சூப்பரான சாங்கை இவங்க பாடியிருக்காங்க.
ஒளி ஒளியாய்
அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எஸ்.ஏ. ராஜ்குமார் அவங்களோட இசையில் பாளையத்து அம்மன் அப்படிங்கிற படத்தில் பால் நிலா பச்சை நிலா அப்படிங்கிற ஒரு சூப்பரான சாங் இவங்க பாடியிருக்காங்க.
பால் நிலா பச்சை நிலா என்றும் எந்த
அண்ட் லாஸ்ட்டாக இவங்க தமிழில் பாடின பாடல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரகசிய சிநேகிதனே அப்படிங்கிற ஒரு மூவியில் வந்த துப்பாக்கி அப்படிங்கிற பாடல் தான்.
குச்சின்னை.
நம்ம Swarnalatha அவர்கள் 10,000க்கும் அதிகமான பாடல்களை பாடியிருந்தாலும் இவங்களுக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாடல் தானாம். அது என்ன பாடல் அப்படின்னா நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி இருக்கு. இதில் இளையராஜா அவர்களோட மியூசிக்கில் வெளிவந்த பாடடி குயிலே பாச மலர்களே அப்படிங்கிற ஒரு சாங் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா.
பாடடி குயிலே பாசமலர்களே.
ஆனால் இந்த பாடல் பார்த்திங்கன்னா பெருசாக பிரபலமாகாத ஒரு பாடல் தான். இந்த பாடலை இவங்களுக்கு பிடிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாடலில் வரக்கூடிய ராகம் ரொம்ப நல்லா இருக்கும், அதனால எனக்கு இந்த பாட்டை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Swarnalatha அவர்கள் பாடிய எந்த பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இவங்க என்னென்ன அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவங்க 1994 கருத்தம்மா அப்படிங்கிற மூவியில் வெளிவந்த போராலே பொன்னுத்தாயி அப்படிங்கிற பாட்டுக்கு பெஸ்ட் ஃபீமேல் பிளேபேக் சிங்கருக்காக நேஷ்னல் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்காங்க. தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் நம்ம தமிழ் சினிமாவில் ஃபஸ்ட்டு நேஷ்னல் அவார்டு வாங்கின ஃபீமேல் சிங்கர் நம்ம Swarnalatha அவர்கள் தான். அண்ட் இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 1991 வெளிவந்த சின்னத்தம்பி அப்படிங்கிற மூவியில் போவோமா ஊர்கோலம் அப்படிங்கிற சாங்குக்காக தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் 2000 அலைபாயுதே மூவியில் எவனோ ஒருவன் அப்படிங்கிற பாடலுக்காக தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்காங்க. சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா 1995 காதலன் மூவியில் முக்காலா முக்காப்பலா அப்படிங்கிற பாடலுக்கு சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் 1996 இந்தியன் மூவியில் வெளிவந்த அக்கடான்னு நாங்க நட போட்டா இந்த பாடலுக்காக சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் 1999 முதல்வன் படத்தில் வெளிவந்த உளுந்து விதை கையிலே அப்படிங்கிற பாடலுக்கு இவங்க சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் 1994 நம்ம தமிழ் சினிமாவில் உயரிய விருதான கலைமாமணி அவார்டை இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க தளபதியில் ராக்கம்மா கையெத்தட்டு அப்படிங்கிற பாடலை பாடியிருப்பாங்க. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா BBC world top 10 மியூசிக்கில் இடம் பிடிச்சிருக்கு. நம்ம Swarnalatha அவர்கள் பார்த்தீங்கன்னா 1987லேருந்து 2010 வரைக்கும் எவ்வளவோ சூப்பரான பாடல்களை நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. நம்ம Swarnalatha அவர்கள் பார்த்தோன்னா 2010 அவங்களோட 37 வயசுலேயே ஒரு ரேரான இடியோபேத்திக் லங் டிசீஸால் டெத் ஆகிட்டாங்க. இவங்க நம்ம உலகத்தை விட்டு போயிருந்தாலும் இவங்களோட பாடல்கள் எப்போவுமே நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருக்கு. இவங்க பாடின பாடல்கள் 80s and 90ஸோட காலகட்டத்தில் வெளிவந்திருந்தாலும் இதுக்கப்புறம் எத்தனை ஜெனரேஷன் எடுத்தாலும் கண்டிப்பாக இவங்க சாங்ஸை வேற யாராலுமே பீட் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு தரமான சாங்ஸை இவங்க கொடுத்துருக்காங்க நம்ம தமிழ் சினிமாவுக்கு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.